ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது கேப் அப்போ இல்லைன்னா கேப் டவுனோ இல்லைன்னா கண்டினியூ பேட்டர்ன்லேயே ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். சப்போஸ் ஓப்பன் ஆனாலும் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு லெவல் வந்து கீழே இருக்கிற லெவல் வந்து பார்த்திங்கன்னா கேப் டவுன் ஆனாலும் கேப் அப் ஆனாலும் 5 மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் பாருங்கள். 15 மினிட்ஸ் யாரும் ட்ரேட் எடுக்காதீங்க, அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நீங்கள் கீழே நம்ம லெவல் சொல்லியிருந்தது உங்களுக்கு கிளியராக தெரியும். 25,766, அது தாண்டினாங்கன்னா 730, அதையும் பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா 700 அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அந்த 25,766க்கு எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, 730க்கு எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேப் அப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், போய் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிளியரான புரிதல் கிடைக்கும். சரியா? நாளைக்கு மார்க்கெட் லெவல் பொறுத்த வரைக்கும் மேலே அப்சைடில் வந்து நம்மளுக்கு 26,065 மேலே அப்சைட் லெவல் இருக்குது. அதையும் பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் மேலே வந்து 26,122 மேலே லெவல் இருக்குது. கீழே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த 700 இன்னும் கிளியர் பண்ணலை. சப்போஸ் அந்த 700 கிளியர் பண்ணி டவுன் சைடில் இறங்குறாங்கன்னா அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து 25,600 நம்மளுக்கு லெவல் இருக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் கொஞ்சம் 5 மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. Thank you for வாட்சிங்.